அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இரண்டு நிமிடம் செலவு செய்தால் நம்முடைய அனைத்து துவாவிற்கும் அல்லாஹ் தஆலா பதில் தரக்கூடிய, இன்னும் ஆயிரம் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய, ஆயிரம் பாவத்தை விட்டு மன்னிப்பு கிடைக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு வார்த்தை, இன்னும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரஜபினுடைய முதல் ஜுமா நாளில் நம்ம இருக்கிறோம். நம்ம எப்போதுமே ஜுமா நாளில் ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு பலவிதமான சிறப்புகளும் நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இது அல்லாஹ்விற்கு பிடித்த ரஜபினுடைய மாதத்தில் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலே நமக்கு பலவிதமான நன்மைகளும் சிறப்புகளும் அதிகப்படியாக கிடைக்கும். இந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இரண்டு நிமிடத்தில் உங்களுடைய துவாக்களும் கபூலாகும். அதோடு அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் இன்றைக்கு இஷா வரைக்குமே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த இரண்டு நிமிடத்தை நீங்கள் செலவு செய்யுங்க. அதற்கான பலன் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு திக்ரானது சுபஹானல்லாஹிர் ரஊஃப். இந்த சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தான் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே நமக்கு நூறு நன்மைகளை கொடுக்குறான், நூறு பாவத்திலிருந்து நமக்கு மன்னிப்பு கொடுக்குறான். இன்னும் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது, இன்னும் தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது, இன்னும் அல்லாஹ் மிகவும் அன்பு காட்டுகிறான் நம் மீது. இந்த சுபஹான் அல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையினுடைய தன்மை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அல்லாஹ் தூய்மையானவன். இந்த தூய்மையானவன் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையில தான் நம்ம சொல்கிறோம். இதற்கு எவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது தெரியுமா? அல்லாஹ் அறிவில் தூய்மையானவனாக இருக்கிறான், ஆற்றல்ல தூய்மையானவனாக இருக்கிறான், யாருடைய தேவையுமே இல்லாத ஒரு தூய்மையானவனாக இருக்கிறான். இன்னும் இந்த மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய தீய குணங்கள்ல இருந்து அல்லாஹ் தூய்மையானவனாக இருக்கிறான். இது போன்று இந்த தூய்மையானவன் அப்படிங்கிறதுக்கு சிறப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த ஒரு வார்த்தைக்கு. நம்ம நிறைய புதிய பெரிய திக்ருகளை தேடி ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இலகுவாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் அதிகமான நன்மையும் நமக்கு கிடைக்கும் வகையில், இன்னும் நமது தேவைகளையும் நிறைவேற்றி எடுக்கக்கூடிய வகையில் இலகுவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே போதுமானது. இவ்வுலகத்தின் தேவைகளையும் நம்ம நிறைவேற்றி எடுக்கலாம், இன்னும் மறுமையின் தேவைகளையும் நிறைவேற்றி எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ரு தான் இந்த திக்ரு சுபஹானல்லாஹி ரவுஃப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தூய்மையான இரக்கமுடையவனாக இருக்கின்றான். இந்த ரவுஃப் அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம். இந்த இரண்டு தன்மைகளை கொண்ட இந்த திக்ரை நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் நீங்கள் ஜுமா தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுங்க, அல்லது அசர் தொழுகைக்கு பிறகு ஓதுங்க, அதுவும் சிறந்த நேரம் தான். இன்னும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஓதுங்க, அதுவும் சிறந்த நேரம் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா தொழுகையில் இருந்து நீங்கள் இன்றைக்கு இஷா வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த திக்ரை நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை சஜிதாவினுடைய நிலையில கூட நீங்கள் கேளுங்க. அல்லாஹத்தாலா அரை மணி நேரம் கூட உங்களுக்கு தேவைப்படாது, அவ்வளவு வேகமாக உங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். நம்ம நூறு முறை ஓதணும் அப்படின்னா ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஆயிரம் நன்மைகளை அல்லாஹத்தாலா நமக்கு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு சிறப்பு இந்த ஒரு வார்த்தைக்கு. அப்படிப்பட்ட வார்த்தையோடு அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமம் இரக்கமானவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை சேர்த்து அழைக்கிறோம். நிச்சயமாக அந்த ரப்பு நம் மீது இரக்கம் கொண்டு நம்முடைய அனைத்து துவாக்களையும் மின்னல் வேகத்தில் கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதை ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே அல்லாஹத்தாலா நீக்குவான், உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே உங்களுக்கு நிறைவு செய்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு சிறப்பு மிகுந்த நாளில் என்னால் அதிகமான அமல்களை செய்ய முடியாது, அந்த சூழ்நிலையில் இல்லை, தொழுகை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்க, நூறு முறை ஓதுங்க. அல்லாஹத்தாலா உங்களுடைய தேவைகளையும் நிறைவு செய்து தருவான். இன்னும் நீங்கள் அதிகமான நன்மைகளை சம்பாதித்து கொண்ட ஒரு சிறப்பும் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு திக்ரை நம்ம ஓதுறோம் அப்படின்னா எண்ணிக்கையை குறைக்காம அதனுடைய நன்மைகளையும் சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய அந்த அல்லாஹ் நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு எப்படிங்க கொடுக்காம இருப்பான்? அதனால் நம்ம கேட்கறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும் போதும், அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே உடனடியாக கபூல் செய்து தருவான். இன்றைக்கு சிறப்பு மிகுந்த நாளில் இந்த சிறப்பான திக்ரை ஓதி அனைவருமே துஆ செய்து அல்லாஹ்விடமிருந்து ஈருலகிலும் மிகச் சிறப்புகளை அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.